அத்தனை வழக்குகளும் எட்டு மாசம் கழிச்சு வழக்கெல்லாம் இல்லாம போக போகுது. வழக்கு போட்ட எல்லா காவல்துறையும் வேற ஏதோ ஒரு தண்ணி இல்லாத காட்டுல இருக்கக்கூடிய நாள் வந்துருச்சு என்று சொல்லி. குனிமுத்தூர்னாவே ஒரு எனர்ஜிங்க. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் குனிமுத்தூர் இல்லைன்னா அது ஊர்வலமே இல்லைங்க. குனிமுத்தூர் ஊர்வலம் இருந்தாதான் அது விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் தான். தமிழகத்தில் மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே இந்து எழுச்சி எங்க அதிகமா இருக்குன்னா அது இந்த குனிமுத்தூர் தான். இது இந்துக்களுடைய பகுதி. இங்க இளைஞர்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டு பெண்களை சொல்லுவாங்க, முறத்தை வச்சு புலி அடிச்சு துரத்துனாங்கம்பாங்க. ஆனா இங்க குனிமுத்தூர் பெண்கள் கோஷம் போட்டாவே புலி ஓடிரும். அந்த மாதிரியான ஒரு ஆக்ரோஷமான பெண்கள் இருக்கக்கூடிய, இந்து மேல ஒரு தீவிரமா இருக்கக்கூடிய பெண்கள் நிறைந்த பகுதி இந்த குனிமுத்தூருடைய பகுதி. இந்த இந்து முன்னணியோடைய ஊர்வலம், விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் எதுக்காக தொடங்குச்சு அப்படின்னா, எட்நூறு வருஷம் நம்மளை அடிமையாக வைத்திருந்தார்கள் முகாலையர்கள். அவங்க கிட்ட இருந்து விடுதலை பெற வேண்டும் என்று வீர சிவாஜி அவர்களால் ஒரு தொடங்கப்பட்டது. அதுக்கு பின்னாடி நூத்தி ஐம்பது வருஷம் நம்ம அடிமையாக இருந்தோம். வெள்ளைக்காரன் நம்மளை நாய் மாதிரி அடிமையாக நம்மளை வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி அவனை எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்லும் போது திலகர் வந்து எல்லா விநாயகரும் வீதியில வைங்க, எல்லாரும் வீதிக்கு வந்து சாமி கும்பிடட்டும், இந்துக்கள் ஒற்றுமையாகட்டும், அப்பதான் ஆங்கிலேயர்கிட்ட இருந்து விடுதலை கிடைக்கும் என்பதற்காக உருவாக்கப்பட்டார் திலகரால. அதற்கப்புறம் தமிழகத்துல வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா அவர்கள் இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் எதுக்காக தொடங்கப்பட்டுச்சு? ஏன் முன்னாடி பேசின தாமு வெங்கடேசன் அழகாக சொன்னார்கள். அன்னைக்கு வெள்ளையர்கிட்ட இருந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக திலகர் கொண்டு வந்தார். நம்மளுடைய வீரத்துறவி அவர்கள் இந்த கோயிலை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொள்ளையர்களிடமிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் இன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம். நம்ம கோயில்களை எப்படி கொண்டாடு எப்படி கொள்ளையடிக்கிறாங்க? ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை காணோம், பல கோயிலையே காணோம். அவர் விளையாட்டாக சொன்னா கூட கிணத்தை காணோன்ற மாதிரி இங்க கோயிலை காணோம், கோயில் இடத்தை காணோம். கோயிலை காட்சி பொருளாக்குறாங்க. எப்படி டாப் மார்க்க வச்சு அரசியல் செய்யறாங்களோ அது மாதிரி நம்ம கோயில் நாம கொடுக்கின்ற வருமானம் பாருங்க. கோயில இருநூறு ரூபா டிக்கெட்டு, நூறு ரூபா டிக்கெட்டு, பத்து ரூபா டிக்கெட்டுன்னு டிக்கெட்டை வாங்கி கோயில ஒரு காட்சி பொருளாக்கி கொண்டிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்துக்களை எப்படியெல்லாம் அவமானப்படுத்துகின்ற அரசு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. நம்ம கோயில் அண்ணன் சொன்னார், கோயில் திருப்பரங்குன்றம் மலைய, நம்ம முருகனோட மலைய, பலாயிரம் வருஷம் இருந்த முருகனோட மலையில போய் பிரியாணி திங்கிறான் திமுக கூட்டணி எம்பி. இத தட்டி கேட்க துப்பு இல்ல இந்த இந்த சிஎம்க்கு. கேட்டா சிக்கந்தர் மலைன்றாங்க, நம்ம சென்னி மலை இயேசு மலைன்றாங்க. நம்ம மத்த மதத்தினர்களோ புண்படுத்தணும்ன்ற அவசியம் இல்லை. ஆனா நம்மளுடைய பாரம்பரியமான நம்மளுடைய கோயில்களை இன்னைக்கு அவங்களோட கோயில்கள்ன்றாங்க.
நம்மளுடைய பணத்தை எடுத்து சொகுசா சொகுசு பங்களா கட்டுறாங்க. இன்னைக்குதான் கோர்ட் சொல்லி இருக்கு, இந்து கோயிலுடைய வருமானத்தை எடுத்து நீங்க பொது செலவு செய்யக்கூடாதுன்னு கோர்ட் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு தினமலர்ல தலையங்கமா வந்து கொண்டிருக்கு. இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க இந்து விரோத அரசாங்கம். ஒரு விநாயகர் சதுர்த்தி இருக்கான் பாருங்க, தமிழ்நாட்டுல தாங்க இல்லீகலா பிராண்டி விற்கிறவன், டாஸ்மாக் கடையில சரக்கு விற்கிறவன் சுதந்திரமா விற்கிறான். கிட்னி திருடுறவன் நாமக்கல்ல சுதந்திரமா கிட்னி திருடுறான். அண்ணா யூனிவர்சிட்டியில போய் கற்பழிக்கிறவன் சுதந்திரமா பண்றான். விநாயகர் வைக்கிற நமக்கு சுதந்திரம் இல்லைங்க. இந்த போலீஸ்காரங்க எங்க இருந்து தான் வருவாங்களோ, எத்தனை கட்டுப்பாடு தான் போடுவாங்களோ தெரிய மாட்டேங்குது. கரைச்சு முடிஞ்சோடனே கேச போட்டுருவாங்க. பிரபாகரன் மேல அஞ்சு கேஸ் இன்னைக்கும் போடுவாங்க, போன தடவையும் போடுவாங்க. விநாயகர் எத்தனை அடி உயரம் வைக்கணும்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா திமுக இந்த காவல்துறையும். எத்தனாம் தேதி கரைக்கணும், எத்தனை மணிக்கு கரைக்கணும், எத்தனை உயரம் வைக்கணும். நேத்தெல்லாம் ரெண்டு நாளா விநாயகர் எடுத்துட்டு வராங்க. கொடுமைங்க. இந்த காந்தி பார்க்ல இருந்து இங்க விநாயகர் எடுத்துட்டு வரக்கு பத்து நிமிஷம் ஆகுங்க. ஒன்பது மணி நேரம் எட்டு மணி நேரம் அலைக்கடிக்கிறாங்க. எந்த பக்கம் போனாலும் இந்த விவேக் ஒரு படத்துல சொல்லுவான்ல, டேக் டைவர்ஷனுமா இன்டர்வியூ போகும்போது. சரின்னு சொல்லி ரைட்ல திரும்பினா அங்க போனா டேக் டைவர்ஷனுமா, அங்க போனா டேக் டைவர்ஷனுமா, கடைசியா போய் ஜிலேபி ஜிலேபியா எழுதி இருக்கேடா திருப்பதி போன மாதிரி நாம விநாயகர் எடுத்துட்டு வந்தா இவங்க டேக் டைவர்ஷன், இங்க மசூதி இருக்கு, டேக் டைவர்ஷன், இங்க இஸ்லாமியர் இருக்காங்கன்னு சொல்லி பக்கத்துல இருக்கக்கூடிய பாலக்காடு போயிடும். அங்க போனாதான் தொந்தரவு இல்ல. தமிழ்நாட்டுல அத்தனை தொந்தரவுகள் இருக்கு. டேக் டைவர்ஷனை பொறுத்து அநியாயமா இருக்கு. விநாயகர் சதுர்த்தி வந்தா இந்துக்கள் வந்து ரோட்ல நடக்க முடியாது, இது இஸ்லாமியர் பகுதின்றாங்க. இஸ்லாமியர் கூட சொல்றது இல்ல, ஆனா இந்த அரசாங்கமும் காவல்துறையும் தொடர்ந்து சொல்றாங்க. இது எந்த பகுதிக்கு போனாலும் ஒரு சுதந்திரமா விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட முடியறது இல்ல. ஆனா நிச்சயமாக இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வரும். இன்னும் எட்டு மாசம் தான் காத்துட்டு இருங்க. விநாயகர் சதுர்த்தி வந்து தமிழக திருவிழாவாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள். யாருக்கிட்டையும் பர்மிஷனா கேட்க வேண்டிய அவசியம் இல்லாத நாள். பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்க சாமியை கும்பிடுறதுக்கு, எங்க சிலை வைக்கிறதுக்கு அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்ல, உயரத்துக்கு அவசியம் இல்ல. இந்த ஸ்டாலின் அவர்களே போய் பீகாருக்கு போய் இவர் வந்துட்டு ஊர்வலத்துக்கு போறாராமா. யோ பாம்பேல போய் அவர்களே, சிஎம் அவர்களே பாம்பேல போய் விநாயகர் சதுர்த்தியை போய் பாருங்க. நூறு அடி நூத்தி ஐம்பது அடி விநாயகர் கோலாகலமாக அரசாங்கம் கொண்டாடிட்டு இருக்கு. வெக்கமா இல்ல உங்களுக்கு? ஹைதராபாத்ல அரசாங்கம் கொண்டாடுது. எல்லாரும் திருவிழாவாக நூறு அடி ஐம்பது அடி அறுபது அடி அதை கொண்டு வரக்கு கொண்டாடுறதுக்கு துப்பு இல்ல. எப்ப பார்த்தாலும் இந்துக்களை கேவலமாக, இந்துக்கள் ஒன்றுபட மாட்டாங்க, இந்துக்கள் ஒன்றுபட்டு ஓட்டு போட மாட்டாங்க என்ற ஒரே காரணத்திற்காக தொடர்ந்து இந்து பண்டிகைகளை, இந்து கோயில்களை, இந்து கலாச்சாரத்தை எல்லாத்தையும் கெடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் வந்துருச்சு. இந்த விநாயகர் ஊர்வலத்தை நீங்க தடுக்க முடியாது. விநாயகர் ஊர்வலம் எங்களுடைய தேசிய உணர்வு, விநாயகர் ஊர்வலம் எங்களுடைய இந்து தர்மத்தோடைய உணர்வு. விநாயகர் ஊர்வலம் உங்களுக்கு அடிக்கக்கூடிய ஒரு சாவுமணி. இந்த ஊர்வலத்தோட அடுத்த ஆண்டு ஆட்சி உங்க கையில இருக்க போறது இல்ல. நாங்க பிரம்மாண்டமாக இந்த குனியமுத்தூர்ல ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக பல நாட்கள் கொண்டாடக்கூடிய திருவிழாவாக எல்லாரும் வீட்டில இருந்து வர்றது வந்து இந்த பாருங்க, இந்த போலீஸை பார்த்தாவே பெண் பெண்கள்லாம் வர முடியாது. அத்தனை போலீஸை போட்டு அத்தனை கண்ணை போட்டு மிரட்டக்கூடிய சூழ்நிலையெல்லாம் மாறி வீட்டில் இருக்கக்கூடிய குனிமுத்தூர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து இங்க வந்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட போறாங்க. பிரபாகரன் அவர்கள் மேலும் இந்து முன்னணி மேலும் போடப்பட்டிருக்க.